வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். இப்ப யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு கேடை விளைவிப்பது எது என்று கேட்டால் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தவறான உணவு பழக்க வழக்கம்தான். அப்போ ஒருவர் உணவு முறையை மாற்றினால் நிச்சயமாக அவருடைய உடலில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயங்கிற தலைப்பில் நமது வீட்டில் சமையலறையில் அடுப்பாங்கரையில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி தீர்வாக பயன்படுத்தலாங்கிறத பற்றி ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவாகவே ருசியுடன் கூடிய ஒரு மருத்துவமனை எது என்று கேட்டால் அது உன் வீட்டு சமையலறை. ருசியுடன் கூடிய மருத்துவமனை உன் வீட்டு சமையலறை. மேற்கத்திய சிகிச்சை முறை உன் மரணத்திற்கான தொடக்க உரை.
நம் இயற்கை மருத்துவ முறை அந்த மரணத்திற்கே முடிவுரை. அந்த மரணத்திற்கே முடிவுரை எழுதக்கூடிய அந்த சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நாம் கசாயம் செய்யக்கூடிய முறைகளை ஒவ்வொரு நாளும் அறிந்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் எந்த பொருட்களை கொண்டு எந்த வகையான கசாயம் தயாரிக்கப் போகிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய கசாயம் எது என்று கேட்டால் சுக்கு தனியா கசாயம். தனியா என்று சொன்னால் வர கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதுதான் சுக்கு தனியா கசாயம். இந்த சுக்கு தனியா கசாயம் எந்த குறைபாட்டை நீக்குவதற்கு ஒரு அருமருந்தாக விளங்கப் போகிறது என்று கேட்டால், தீராத சளி குறைபாட்டை, மார்புல சளி இருந்துகிட்டு சளி வெளியே வர முடியாம துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், தொடர்ந்து சளி சிந்திக்கிட்டு அதனால் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு கசாயம்தான் சுக்கு தனியா கசாயம். அப்ப இந்த சுக்கு தனியா கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். சுக்கு ஒரு 5 கிராம், தனியா ஒரு 5 கிராம், மிளகு ஒரு 5 கிராம், திப்பிலி ஒரு 5 கிராம், சித்தரத்தை ஒரு 5 கிராம், மஞ்சள் தூள் ஒரு 3 சிட்டிகை. என்னென்ன பொருளை சேர்த்தோம்? சுக்கு, அதுக்கடுத்து தனியா, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, இதெல்லாம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்? தலா 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். அதற்கடுத்து மஞ்சள் தூள் 3 சிட்டிகை அளவு எடுத்துக்கொண்டோம். இந்த பொருட்களை கொண்டு நாம் கசாயம் செய்வது எப்படி என்பதை பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் அந்த சுக்கு இருக்கு இல்லையா, அந்த சுக்கை மேல் தோலை சீவி ஒன்று இரண்டாக தட்டி பாத்திரத்தில் போடவும். அதற்கடுத்து தனியா அந்த வர கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதனை பாத்திரத்தில் போட்டு மிளகு, திப்பிலி, சித்தரத்தை இந்த மூன்றையும் ஒன்று இரண்டாக தட்டி அந்த பாத்திரத்தில் போட்டு ஒரு 5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதனோடு 3 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். நன்றாக கொதிக்க வைத்து 1 டம்ளர் அளவுக்கு வரும் வரை நன்கு சுண்ட வைக்க வேண்டும். நன்கு சுண்டின பின்பு அதனை இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்ப கசாயம் எப்படி செஞ்சோம்? சுக்கு, தனியா, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை அனைத்தையுமே ஒன்று இரண்டாக முதல்ல சுத்தப்படுத்தி, அடுத்து ஒன்று இரண்டாக அனைத்தையும் இடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு 5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி 3 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து 1 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொண்டோம். இந்த கசாயம் யார் குடிக்க வேண்டும்? எந்த குறைபாடு உள்ளவர்கள் குடிக்க வேண்டும்? எப்பொழுது குடிக்க வேண்டும்? சளியினால் யார் ஒருவர் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அந்த குறைபாட்டை நீக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு அருமருந்து. அப்போ தொடர்ந்து சளி இருந்து கொண்டு இருப்பவர்கள் குடிக்கலாம். மார்புல சளி கட்டிக்கொண்டு சளியே வராமல் அவஸ்தைப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா, அவர்களும் இந்த கசாயத்தை தொடர்ந்து குடிக்கலாம். அப்ப இந்த சளியினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் அந்த நேரத்துல இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 5 பொருட்களை கொண்டு கசாயம் செய்து காலை மற்றும் மாலை அல்லது தேவையான நேரத்தில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரோடு கலந்து குடித்து கொண்டு வந்தால் சளியினால் துன்பப்படுபவர்கள் அந்த குறைபாட்டிலிருந்து எளிதாக விடுபடுவதற்கு இந்த கசாயம் ஒரு அருமருந்தாக விளங்கும். அப்ப இவ்வளவு அற்புதமான நமது வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை கொண்டு இந்த தீராத சளி குறைபாட்டை தீர்ப்பதற்குண்டான கசாயத்தை இன்று நாம் பார்த்தோம் அல்லவா? அப்ப இந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கசாயத்தை தயார் செய்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை தெரியப்படுத்தலாம் அல்லவா? மீண்டும் நாளைக்கு அந்த அஞ்சரை பெட்டியில் உள்ள பொருட்களை கொண்டு எளிதாக கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.